இப்போ பார்த்தீங்கன்னா மழையினால தண்ணி ஃபுல்லாக இருந்தது. அதில் இப்போது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்பேஸ் உங்களுக்கு தெரியுதா? அதேமாதிரி இந்த வயலில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் தெரியும். அந்த இடத்துல கொஞ்சம் பயிர் வளரல. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்ப்போம். அதே போல் இந்த இடத்துல நிறைய ஸ்பேஸ் தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல உள்ளதெல்லாம் சரியாக இதாகலை. தண்ணி இன்னும் நிற்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. சைடில் ஒரு அந்த பயிரோடது கொஞ்சம் கொஞ்சம் அழுகின மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு பரவாயில்ல, தப்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க போய் பார்ப்போம். நானும் 2-3 நாள் போக மாட்டேங்க. ஓகே விடுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பயிர் வளரலை, மற்ற இடம்லாம் ஓகே. இங்கேயும் அதேமாதிரி இங்கே பயிர் கொஞ்சம் காணும், ஃபுல்லாக அழுகிடுச்சுன்னு நினைக்கிறேன் மழை தேங்கினதில். ஒரு 2 மீட்டர் அளவுக்கு ரேடியஸ் பார்த்தீங்கன்னாக்க 2 மீட்டர் டயமீட்டர் அளவுக்குல கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. இங்கெல்லாம் நான் வளரல, பயிர் நான் வளரல அந்த இடம்லாம். குட்டி பறவை உட்காந்துருக்கு. போயிடு. நிறைய பறவைகள் உங்களுக்கு வரப்பில் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கேமராவில் சரி தெரியாதுன்னு தெரியல. அது ஒன்று பறக்குது, லெஃப்ட்டில் பறக்குது. பரவாயில்ல, அந்தளவுக்கு சேதம் இருக்குன்னு சொல்ல முடியாது. எண்ணம் போல் வாழ்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஓகே தான். நன்றி, thank you. நான் உங்கள் விவசாய நண்பன் அர்ஜுன்.